கன்னிக்கு கேது செல்லக்கன்னி, கன்னிக்கு கேது பாரம்பரிய கன்னி, கன்னிக்கு கேது ரொம்ப அம்சத்தை கொடுக்கக்கூடிய கேது, மிகவும் நட்பு கிரகம். புதனும் கேதும் சேரும் பொழுதுதான் படிப்பு பற்றி சரஸ்வதி பற்றியது. என்ன கன்னின்னா புரட்டாசி மாதம், படிப்புக்கு புதனுன்னா படிப்பு சம்பந்தப்பட்டவை. இந்த புரட்டாசியில் வரக்கூடிய, நான் ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கிறேன் நிறையா, இந்த புரட்டாசியில் வரக்கூடிய ஆயுத பூஜை விசயதசமியை பாருங்களேன், மிக உயர்ந்த அந்த டிகிரி வாய்ஸில் உயர்ந்த உச்சக்கட்டத்தில் இருக்கும். ஐப்பசி மாதத்தில் வரதை விட அதில் தான் ஹயக்கரிவுக்கு உரியது, சரஸ்வதிக்கு உரியது, புதனுக்கு உரியது, கேதுக்கு உரியது, எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அதனால தான் புதனும் கேது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே சமயத்தில் விபரீதமான ஒரு ஒரு ஜாதகத்தில் சற்று கெடுபலங்களை கொடுக்கும் பொழுது எங்கடா போய் தொலைச்சிட்டேன், எங்கடா போயிட்டேன், பிள்ளையார் போய் பிடிச்சி வச்ச பிள்ளையார் பிடிடா, இதை சாம்பல்ல பிடி, மஞ்சள்ல பிடி, பாலில் பிடி, மணல்ல பிடி, மஞ்சள்ல பிடி, சாம்பல்ல பிடி, சாணியில பிடி, எதையாவது பிடிச்சி வச்சுட்டு கம்மி கும்பிடும் வா சொல்கிறோம்ல. நேரம் ஆகுது, ஐயப்ப பூஜை பண்ணணும், மண்டல பூஜை ஆரம்பிச்சிருச்சு. என்ன செஞ்சாலும் முதல்ல பிள்ளையார். அவரே யாருன்னு தெரியாது, அதான் பிள்ளை யார் யாருன்னு தெரியாதவர் தான் மூலவர். யார் அவரு? அவர் தான் மூலவர். யாருமே தெரியாம இருக்கக்கூடியவர் தான் மூலவர். அப்படிப்பட்ட பிள்ளையார் வழிபாடு பண்ணுனா நிச்சயமாக கன்னி ராசி நேயர்களுக்கு கேதுவினால் பிரச்சனைகள் வராது. பிரச்சனைகள் வராதுன்னு சொல்லக்கூடாது, குறையும். அந்த தசாபத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையுமே அன்றி கூடாது. அதில் நிச்சயமாக மனசில் வச்சுக்கோங்க. அப்போ புதன் அல்ல, ஆனால் புதனாக இருந்தாலும் சனியாக இருந்தாலும் ராகுவாக இருந்தாலும் தனக்கு வரக்கூடிய தீய பலன்களை கொடுப்பதில் தத்துவ ஞானி, யோகி, தவசி அவர் யார்? ராஜ சாய்பாபா யார்? ரமண மகரிஷி யார்? ராகவேந்திரர் யார்? பெரியாவாள் யார்? வணக்கத்துக்குரிய தலை வணங்கக்கூடிய காஞ்சி பெரியாவாள் யார்? நாராயணகுரு யார்?
என் வழிகாட்டுதலுக்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய ராமானுஜர் யார்? எல்லாமே கேது. அவருடைய வம்சம், அவருடைய ஞானம், அவருடைய பின்பற்றுதலுடைய, அவருடைய திருவடியை பின்பற்றக்கூடியவர்கள், கேதுனுடைய திருவடியை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த யோகி எல்லாம். அதனால தான் மிக கவனமாக இருப்பது நன்று. அடுத்து வாங்க, வழிபாடு, கன்னிக்கு வழிபாடு, சக்கரத்தாழ்வார், லக்ஷ்மி நரசிம்மர், பெருமாள் வழிபாடு.